அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க அப்படியே வெள்ளிக்கிழமை வந்து நான் பண்ண பூஜைகள் எல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து லட்சுமி அம்மன் சிலை வச்சேன். சிலையை வச்சுட்டு இந்த சிலை வந்து ராசியான சிலைப்பா எங்கள் சித்தி வந்து எனக்கு கொடுத்தாங்க, சரிங்களா? அதை வந்து சரி துளசி மாடத்துக்கிட்ட வைப்போன்னு சொல்லி வச்சாச்சு. வச்சுட்டு தாமரை கோலம் போட்டாச்சு, சரிங்களா? என்னோடய வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? பாருங்கள், தாமரை அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. யார் யாருக்கு துளசி மாடம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? துளசி மாடம் வச்சா வீடே நல்லா இருக்குப்பா, நல்ல வைப்ரேஷனாக இருக்குது, சரிங்களா? நிஜமாவே இது உண்மை, சரிங்களா? துளசி கும்பிட்றவங்க இந்த மாதிரி வச்சு டெய்லி ஒரு தீபம் ஏற்றி ஒரு பத்தி பொருத்தி வச்சு பாருங்கள், அந்த இடம் அவ்வளோ நல்ல வைப்ரேஷனாக இருக்கும், சரிங்களா? பாருங்கள், அவ்வளோ அழகு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தீபம் ஏற்றியாச்சு. இன்றைக்கி நேரத்தில் எழுந்தாச்சுப்பா. பாருங்கள் எவ்வளோ அழகு மங்களகரமாக இருக்காங்களா. அப்புறம் பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. அப்புறம் வந்து வாசலையும் தெளித்து கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து புள்ளி வச்ச கோலம் தான் போட்டேன். துளசி மாடத்துக்கு பத்தி சூடம் காட்டியாச்சு, சரிங்களா? பத்தி காட்டியாச்சு. அவ்வளோ மங்களம் நிறைந்த வாசல், சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. அதிகாலை அந்த 5 மணிங்கும் போது அந்த குளிராக இருக்கும் கிளைமேட்டு. அப்பங்கும் போது நம்ம இப்படி வாசல் தெளித்து இப்படி கோலம் போட்டு இப்படி விளக்கு ஏற்றி பார்த்தா அவ்வளோ மங்களம் நிறைந்த வாசல். அப்படியே நம்ம லட்சுமியை நம்ம கூப்பிடவே வேண்டாம், அவங்களே உள்ளே வந்துடுவாங்க. நிலைவாசலுக்கும் கோலம் போட்டாச்சு. இந்த கோலம் தான் போட்டேன். நமக்கு எத்தனை கோலம் இருந்தாலும் இந்த நடுவில் போடுவோம்ல, அது இந்த பூ மட்டும்தான் டக்குன்னு வரும். உண்மையாக இல்லைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எல்லாருக்கும். எனக்கு இந்த பூ தான் டக்கு டக்குன்னு வரும். மூணாவது படியிலையும் கோலம் போட்டாச்சு. எங்கள் வீடு வந்து படி ஸ்டெப்பு மாதிரி இருக்கும், 4 படி. லாபம் நஷ்டம், நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம் அப்படிங்கிற மாதிரி 4 படி, சரிங்களா? பாருங்கள், புள்ளி கோலம் தான் போட்டேன். 5 புள்ளி நேர் புள்ளி 1 வரைக்கும். எனக்கு வந்து புள்ளி கோலம் ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? என் வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா நம்ம சேனலை. அப்போ தான் நம்ம சேனல் எல்லாருக்கும் வெளியே தெரிய ஆரம்பிக்கும், சரிங்களா? பாருங்கள், அப்படியே புள்ளி கோலம்லாம் போட்டாச்சு. சூப்பராக வந்துருந்துச்சு. கலர் பொடிலாம் இருக்குது, ஆனால் அது போடுறதுக்கு டைம் இல்லைப்பா. அதனால் சரி துளசி மாடத்துக்கு மட்டும் கலர் கோலப்பொடி போட்டேன். இங்கெல்லாம் வந்து சும்மா வெள்ளை கோலப்பொடியில் தான் போட்டு விட்டுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாசல் தெளித்து ஒரு கோலம் போட்டாலே அந்த வாசல் அவ்வளோ மங்களம் நிறைந்த வாசலாக இருக்கும். லட்சுமி அம்மன் நம்ம கூப்பிடாமே வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க எல்லா தெய்வங்களும். பாருங்கள், மருதாணி தலை தலைன்னு தழுத்துருச்சு, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. மருதாணி அரைச்சி கையில் வைக்கலான் இருக்கேன். இங்கே பாருங்கள், வாசல் முன்னாடி மருதாணி வைங்க, அவ்வளோ நல்லது. மங்களம் நிறைந்த வாசலாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ மங்களம் நிறைந்த வாசல், சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் அப்படியே புதினாவும் நல்லா தலை தலைன்னு தழுத்து இருந்துச்சு. சரிங்களா? அப்படியே அந்த 5 மணிலேருந்து அப்படியே விடிய காலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விடியும் போது அப்படியே வாசல் பார்க்கறக்கு எனக்கு அந்த காலையில் அந்த ஜில்லுன்னு இருக்க கிளைமேட் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், ரோஜா பூ இன்றைக்கி நம்ம செடியில் பூத்துட்டாங்க. பழைய இலையெல்லாம் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி துப்புராக கட் பண்ணி விட்டு திருப்பி தழுத்து திருப்பி இப்போ பூ வச்சுருக்காங்க. பார்க்குறக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு வந்து ரோஜா பூ பூக்கள் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், வாங்க வாங்க என்னோடய வாசல் பார்க்கலாம், எல்லோரும் வாங்க எங்கள் வீட்டுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். மங்களம் நிறைந்த வாசலாக இருக்காங்கல்ல. துளசி மாடம் அவ்வளோ அழகு. அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே போயாச்சுப்பா. வீட்டுக்குள்ளே போயிட்டு சாம்பிராணி எல்லாருக்கும் காட்டலாம் சொல்லி, சாம்பிராணி எப்பயுமே நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க கெட்ட சக்தி எல்லாத்தையும் விரட்டணும்னா நம்ம வந்து சாம்பிராணி கண்டிப்பாக போடணும். நம்ம தேங்காய் வாங்குவோம்ல, தேங்காய் வந்து சிரட்டை சும்மா தானே தூர தானே போடுவோம், அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு சிரட்டையை கொஞ்சம் உடச்சிட்டு பாதியாக கூட போடலாம். அப்படியே சிலிண்டர் மேலே வச்சு அடுப்பு பற்ற வச்சிங்கன்னா அது கங்காயிரும். அந்த கங்கை எடுத்து நம்ம சாம்பிராணி புகை போட்டு இந்த மாதிரி வீடெல்லாம் காட்டுங்க, சூப்பராக இருக்கும். பால் சாம்பிராணின்னு விற்பாங்க. அந்த பால் சாம்பிராணி கிடச்சா கட்டி சாம்பிராணி அதை வாங்கி நுணுக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த 5 ரூபா பாக்கெட்டில் கூட சாம்பிராணி கிடைக்கிது, அது அவ்வளோ மணமாக இருக்கும், அது கூட போடலாம். ஏதோ ஒரு சாம்பிராணி பொடி போட்டு கங்கு போட்டு இந்த மாதிரி வீடெல்லாம் காட்டுங்க. நம்ம வீட்டில் இருக்க கெட்ட சக்தி எல்லாம் போய் அப்படியே நல்ல சக்தி நிறைந்த வீடாக ஆயிடுவாங்க. அப்படியே தெய்வங்கள் குடியிருக்கும் வீடாக இருப்பாங்க. பாருங்க, இது எங்கள் குலதெய்வம். அப்படியே எல்லாருக்கும் நம்மளோட எல்லா சாமிக்கும் ஓம் சக்தி அம்மன், இதுவும் குலதெய்வம் தான். எல்லாருக்கும் காட்டியாச்சு பாருங்கள்.
எல்லாருக்கும் லட்சுமி அம்மன் எல்லாருக்கும் காட்டியாச்சு. வீடே கம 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 கமன்னு இருந்துச்சு. அப்புறம் முருகருக்கு வந்து பொட்டுக்கடலை வச்சு சும்மா சிம்பிளாக தான் சாமி கும்பிட்டேன். பாருங்கள், அவ்வளோ அழகு முருகர், அவ்வளோ அழகாக இருக்கார்ல, அவ்வளோ அழகுப்பா. எனக்கு பழனி ஆண்டவர் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து அடுப்படியில் கிச்சனில் வந்து சாம்பிராணிலாம் காட்டியாச்சு. சரிங்களா? அடுத்த வீடியோவில் இந்த அன்னபூர்ணி அம்மாவை வேறு இடத்துக்கு மாற்றிருக்கேன். அந்த வீடியோ தரேன், லென்த்தான வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ ஜன்னல் மேலே இருக்காங்களா, அப்புறம் கீழே வச்சு சாமி கும்பிட்டுருப்பேன்.